திருச்சிற்றம்பலம். அரஹ பார்வதீபதியே அரஹ மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இன்றைய தினம் திருவாதவூரில் நம்முடைய மாணிக்காச பெருமான் மணிமணியாக சொன்ன வார்த்தை, எம்பெருமான்கிட்ட சொன்ன வார்த்தை திருவாசகத்தை இன்னைக்கு பருவும் வண்ணமாக இங்கு உள்ள சிறப்பு அதிகாரிகள், நம்முடைய சென்னையிலிருந்து ஹைகோர்ட் நீதிபதி அவர்கள் மற்றும் ஐயா ராஜேந்திரன் ஐயா மற்றும் பல தலைவர்கள் கலந்து கொண்டு இந்த திருவாசகத்தை, அதாவது 365 நாளாக இந்த மாணிக்காச திருவாதவூரிலே ஒழிக்க வேண்டும் என்று தினசரி பாராயணம் பண்ண வேண்டும் என்பதாக இன்னைக்கு கட்டடத்தை ஓப்பன் பண்ணி இன்னைக்கு எல்லா அடியார்களும் வந்து சிறப்பித்த வண்ணமாக இங்கு வந்துள்ளார்கள். அதை பொறுத்து இந்த திருவாசகத்தை எம்பெருமான் வந்து கைப்பட எழுதிய நூலாக எண்ணி ஆவுடையார் கோவில் பெருந்துறை திருப்பெருந்துறையில், அதாவது நமக்கு தனக்கு வேண்டி குரு பகவான் நமக்கு வந்து எப்படிப்பட்ட குரு வேணும் என்றது மனதில் வைத்துக் கொண்டு அவர் இருக்கும் பொழுது திருவாதவூரிலிருந்து பாண்டிய மன்னரால் அனுப்பப்பட்டு திருப்பெருந்துறையில் குதிரை வாங்குவதற்காக போகிறார். போகையில் மணிவாச பெருமான் அந்த இடத்தில் ஓம்காரம் ஓம் நமச்சிவாய் என்று மந்திரம் ஒலிக்கிறது. அந்த குருவுடைய மந்திரத்தை நாம் எண்ணி வந்த குரு இவரதான் இருக்கும் என்று குதிரை விட்டு இறங்கி அந்த இடத்தில் சென்று மாணாக்கரோடு இருந்து சிவபெருமானை பார்க்கிறார். அது வண்ணமாக எம்பெருமான் அது மூலியமாக சிவபுராணத்தையும் திருவாசகத்தையும் மிக அருமையாக இறைவன் சொல்ல சொல்ல, மணிவாசன் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன் கைப்பட எழுதிய நூலாகும் இந்த திருவாசகம். அப்படிப்பட்ட நூலில் இன்னைக்கு லட்சக்கணக்கான பலாயிரக்கணக்கான சிவனடியார்கள் எல்லோரும் அனைவரும் வந்து இந்த இடத்தில் சிறப்பித்த வண்ணமாக உள்ளார்கள். அது மணிவாச பெருமானுக்கும் இந்த திருவாதவூருக்கும் இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்துள்ளது. அதனால் ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, சிவாய நமக. வான்முகில் வளாது பெய்க, மலிவரம் சிறக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்முறை அறங்கள் ஓங்க, நற்றமும் மேன்மைக, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர பார்வதீபதையே, அரகர மகாதேவா, சிவாய நமக.
ஐயா யாரு, என்ன பண்றீங்க, எங்க இருந்து வரீங்க?
ஐயா வந்து இப்போ நான் அடியன் வந்து திருவாடனையிலிருந்து திருவாசமுற்றும் ஓதுதல், அதாவது என்னுடைய மனைவியாரும் அடியன் முருகேசனும், மனைவியார் பேர் கவிதா, இருவரும் சேர்ந்து இசையோட அந்த திருவாசகத்தை அங்குள்ள பகுதிகளில் பரிமாறிக்கொண்டு வருகிறோம். பல ஆலயங்களும் எழுப்பி கொண்டு அடியனால் முடிந்த அளவுக்கு தொண்டுழியம் பண்ணி வருகிறோம். ஆகையால் இங்கு உள்ள சிறப்பு வாய்ந்த அடியார்கள் எல்லோரும் வந்த வண்ணமாக அந்த அடியாருடைய திருக்கூட்டத்தில் அடியன் கலந்து கொள்வதற்காக இன்றைய தினம் திருவாரூருக்கு வந்துள்ளேன். ஓ நமச்சிவாய.